அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இது என்ன பேசுகிறது எனக்கு தெரியல ஆனாலும் எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த படத்தை பார்த்த வந்த உடனே இந்த படத்தை பார்த்த உடனே என்னுடைய அப்பா தான் நினைவு தந்தார் நாங்கள் எல்லாம் படிக்கின்றதுக்காக எங்கள் அப்பா அவர் வேலை செஞ்ச நாயுடு வீட்டு மாட்டை காலையில் காலையில் கொண்டு போயிட்டு இந்த மாட்டை கொண்டும் போயிட்டு அதை கழுவி அது சுத்தம் செய்து ஏறுவாட்டை போவாங்க ஏறு முடித்து பிறகு அதை அதுக்காக கட்டிட்டு அது அடுத்து வேலையை நாள் முழுக்க செய்வாங்க நேரங்காலலாம் கிடையாது அப்படி கடுமையாக அந்த உழைத்த அந்த உழைப்பை அலட்சியமாக பார்த்த அந்த உழைப்பை அந்த மாட்டை பிடிச்சிட்டு போகிற அந்த அடிப்படையான அடித்தள மக்கள் செய்கிற அந்த சாதாரண வேலையை இவ்வளோ மே உயர்வான மேடையில் வைத்திருப்பது உண்மையிலேயே எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது அறிவு மகன் என்ற முறையில் அல்ல நான் அறிவினுடைய பாடல்களுக்கு நான் ஒன் ரசிகன் ஏன்னா அறிவுடைய ஒவ்வொரு பாடல்களையும் வரிகளையும் நான் நேசிப்பேன் ஏன்னா அது எல்லாமே நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டே இருக்கோம் எதையுமே தவிர்க்க முடியாது எல்லாமே அந்த வாழ்க்கையை அப்படியே பதிவு செய்த அந்த வரிகள் என்பதில் எனக்கு மிக நெருக்கம் உண்டு தான் அவன் எவ்வளவு தூரம் போனாலும் அதை நாங்கள் பரவாயில்ல பரமிட்டுருக்கிறோம் அவனை இந்த நிலையில் கொண்டு வந்து நிறுத்திருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மக்கள் இயக்குனர் அன்பர்களிய சகோதரர் ரஞ்சித் டைரக்டர் அவர்களுக்கு உண்மையிலே நெஞ்சார்ந்த நன்றை இணையை தெரிவித்துக் கொள்ள கிளம்புறேன் அவன் பிஇ முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சுட்டு சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் கொண்டு வந்து சேர்த்தோம் ரெண்டு ஆண்டுகள் ஐஏஎஸ் அகாடமியில் பயிற்சி பெற்றார் இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி அவன் ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவான் என்ற நம்பிக்கையோட அவனை அண்ணா நகரில் இருக்கிற அண்ணன் சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் சேர்த்தோம் ஆனால் அது நிறைவுறுவதற்குண்டாலே இப்படி ஒரு வாய்ப்பு வந்தது அந்த வரிகள் மிக சிறப்பாக இருந்தது எங்கள் மனைவிக்கு ரொம்ப கெட்டியாக இதுவும் இல்லை அந்த பாதையிலேருந்து மாறக்கூடாது என்பதற்கு கெட்டியாக தான் இருந்தாங்க எனக்கு சமூகத்தின் வரிகளாக இருக்குது நல்ல வரியாக தான் இருக்குது படிச்சுட்டு மட்டும் வந்து என்ன செய்யப்பாராம் மீண்டும் சமூகத்தை தானே செய்யணும் பரவாயில்ல நல்லா தான் இருக்குது செய்யட்டுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் இருவருமே நான் நினைச்சது அவன் ஒரு அதிகாரியாக போகணும் அப்படின்னு தான் நினைச்சிருந்தோம் உண்மையிலேயே இப்படி வராமல் அந்த கோ எக்ஸாம்பெல்லாம் எழுதியிருந்தானா நல்ல ஒரு அதி அரசு அதிகாரியாக போயிருப்பான் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு ஆனாலும் இன்றைக்கு அதிகாரிகளாக இருந்து கொண்டு பெரிய அளவில் சமூகத்திற்கு இது பேச முடியாது செய்துவிட முடியாது என்ற பல அனுபவங்களை நாம் பார்த்துருக்கிறோம் அந்த அடிப்படையில் அவன் செய்திருக்கின்ற இந்த வேலைகள் எல்லாவற்றுக்கும் அவனுக்கு ஒரு நல்ல மேடை அமைத்து அவனுடைய வரிகளை அனுமதித்து அவனை ஒரு பாடகராக எழுத்தா எழுத்தாளராக மாற்றி அமைத்திருக்கிற டைரக்டர் ரஞ்சித் சார்களுக்கு உண்மையிலேயே நாங்கள் குடும்பத்தின் சார்பில் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் நாங்கள் சொல்ல வேண்டிய செய்திகள் பலவற்றை அவர் குடும்ப ரீதியாக பல செய்திகளை சொல்லியிருக்கார் பல்வேறு மன உளைச்சல்கள் அவனுக்கு ஏற்பட்டபோது உண்மையிலே நான் அவன் எனக்கு சொல்லும்போது உடனே நான் சரி நீங்கள் அண்ணன் கிட்ட சொன்னையாடன்னு தான் கேட்பேன் இல்லை அண்ணா கடை சொல்லியிருக்கிறேன் அண்ணன் இப்படி வழி சொல்லியிருக்கிறாரு பொறுத்துக்கிட்டா சொல்லியிருக்காரு இதெல்லாம் வருண்டா சிம்பிளாக எடுத்துக்கிட்டான்னு சொல்லியிருக்காரு அந்த மாதிரி அவரை அவர் தட்டி கொடுத்து அவனை தொடர்ந்து பாதுகாத்து இந்த வழியில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் உண்மையிலேயே அவருக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் சங்கர் ஐஏஎஸ் அகாடமிலிருந்து காஸ்டஸ் கலெக்டிவ்ஸில் ரஞ்சித் டைரக்டர் உருவாக்கிய அந்த காஸ்டஸ் கலெக்டிவ்ஸில் ஒரு பாடகராக ஒரு பாடல் எழுதுகிறவராக பாடலை பாடுகிறவராக நான் உருவாக்கிய அந்த நாளையை நான் எண்ணி பார்க்கிறேன் உண்மையிலே அந்த நாளே முதன் முதலாக நாங்கள் சென்னைக்கு ஒரு பாடல் பாடுற நிகழ்வுக்கு வந்து உட்கார்ந்து பார்த்து எங்களுக்கே அந்த முதல் நிகழ்வு ஆனால் அந்த நிகழ்வை பல முக்கியஸ்தர்கள்லாம் எதிரில் உட்கார்ந்து நான் பார்த்துருக்குறேன் பல பெரும் தலைவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க ஏராளமான கூட்டங்கள் வந்தாங்க அவன் அறியும் பாடிக்கிட்டு இருக்கோம் இவ்வளோ பேர் அதை ரெகனைஸ் பண்ணுறாங்க அது உண்மையிலேயே எங்களுக்கு மிகப்பெரிய திம்பாக இருந்தது அது இல்லாமல் சமூக நோக்காடாக இருந்தது அதில் கூட எங்கள் அப்பா அவனுடைய வாழ்க்கையே வரியாக வரும் உன் பாட்டனெல்லாம் வச்சாண்டா என் பாட்டனுக்கு வேட்டு தான்டா கொடுக்குறாங்க கோட்டாவில் சீட்டுன்ற பாட்டெல்லாம் எதுவும் சும்மா வரலாம் வந்துடல அன்னைக்கு எங்கள் அப்பா உழைச்ச உழைப்பெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா நாங்கள் ச உழைக்க நாங்கள் சம்பாதிக்க வேண்டியதே இல்லை அவ்வளோ பாக்கி இருக்குது எங்களுக்கு தர வேண்டிய பாக்கிகள் அவ்வளோ உழைப்பு இருக்குது அவரெல்லாம் காலையில் விடி அதிகாலை எழுந்த உடனே இப்போ ஆறு மணிக்கு போயிடுவாங்க இரவு பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க இடையெனா அந்த அவருடைய அந்த அந்த பம்சிட்ருக்குற நாயுடு வீட்டில் முழு நேரமாக எந்த வேலை ஒன்றால் எல்லா வேலையும் செய்வாங்க இந்த கொட்டாய் சாணிவாரி கொட்டாங்க மாட்டக்கண்ணு விடுவாங்க திரும்ப கொடுவாங்க திரும்ப அவர்கள் என்ன வேலை சொல்கிறேன் எல்லா வேலையும் செய்யும் படியாள்காரன்னு பேர் இருக்குது அப்படி செய்வாங்க மாதம் முழுக்க மாதத்துக்கு எட்டு மரக்கால்நெல் அவ்வளோதான் என்ன வேலை வேணாலும் செஞ்சிட்டு இருப்பாங்க அப்படி படியாள்காரராக இருந்த என்னோட அப்பா என்னை படிப்பாளியாக மாற்றினார் அந்த படிப்பாளி சமூகத்திற்கு எதுவும் செய்யவில்லைன்னு சொன்னாலும் அந்த நான் கற்றுக்கொண்ட அந்த பாடத்தை அந்த வாழ்க்கையை மேலே கொண்டு வந்து நிறுத்துகிற அந்த பணியை மகன் செய்கிறான் என்ற பொழுது உண்மையிலே இந்த மகனை சமூகப்படிக்காக நான் தத்துக் கொடுத்திருக்கிறேன் என்ற மிக பெருமையோடு மகிழ்ச்சியோட நான் தொடர்ந்து வா வாழ்த்த கடமைத்துக் இந்த நிகழ்வில் மதிப்பற்றிய ஐஏஎஸ் மேடம் உலக அறிந்த எழுத்தாளர் மேடம் சிவகாமி ஐஏஎஸ் அவர்கள் இங்கே வந்து உட்கார்ந்து இருப்பது பெருமைக்குரியது மிக பொருத்தமானதும் கூட நாங்கள் அவர்கள் வர வேண்டும் என்று விரும்பின என்ன காரணம்னா அவன் கோயம்புத்தூரில் பொறியியல் கல்லூரி படித்துக் கொண்டிருந்த பொழுது கவிதைகளை எழுதி வைத்திருந்தான் அது வெளியிட வேண்டும் என்று சொன்னான் முதல்ல காலேஜ் போயிருக்கிறேன் ஃபஸ்ட் இயர் எக்ஸாம் வரட்டும் ஃபஸ்ட் இயர் ரிசல்ட் வரட்டும் அதில் எல்லாத்தையும் நல்ல மார்க் வாங்கினதை இந்த புத்தகம் வெளியிட அனுமதிப்பேன்னு சொல்லி நான் ரொம்ப கராராக இருந்தேன் இப்போ பி என் பி ஃபஸ்ட் செமஸ்டர் ரிசல்ட்லாம் நல்ல மார்க்கோடு வந்த பிறகு சரி வெளியிட அனுமதித்தேன் அதுலேயும் குறிப்பாக அவன் சொன்னது இல்லை இல்லை எனக்கு வர ஜ ஜூலை பதினெட்டு வந்து எனக்கு பதினெட்டு வயசு வந்துடுது நான் பதினெட்டு வயசு வரதுக்குள்ளால் கட்டாயம் வெளியிடணும்னு சொன்னான் அதனால் அடுத்த நாள் பதினெட்டாம் தேதி இப்போ பதினெட்டாவது வயது தொட போகிறான் பதினேழாவது வயது கடைசி நாள் அந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அவனுடைய பதினேழாவது வயதில் அந்த பதினேழாவது அவன் பதினேழாவது வயதில் பதினேழாம் தேதி அந்த அவன் ஒரு கவிதை புத்தகம் வெளியிட்டிருந்தான் அந்த கவிதை புத்தகத்தை உருவாக்கி அந்த கவிதை புத்தகத்துக்கு பேர் குனிந்து வரவேற்கும் குடிசைகள் நான்தான் குடிசையில் அவன் குடிசையில் வாழலை ஆனால் அவன் என்னுடைய வாழ்க்கையை அப்படியே அப்சர்வ் பண்ணியிருக்கிறான் அவன் குழந்தையாக இருக்கிறோம் அந்த குடிசை வீட்டு கூப்பிட்டு போயிருக்கிறோம் குனிஞ்சி போவாங்க எங்கள் கொள்ளைகள்லாம் போய் சுற்றி பார்ப்பாங்க தெருக்குள்ளே விளையாடுவாங்க பிள்ளைகள்லாம் பார்த்துருக்குறாங்க சொந்தக்காரலாம் போய் பார்ப்பாங்க ஊருக்கு போய்ட்டுன்னு பிள்ளைங்க எல்லா ஒரு ஒரு எல்லா பேசுவாங்க அந்த பேசுனதே ஒன்றும் அவனுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டடி தந்தது நான் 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 நம்புகிறேன் அந்த வகையில் அப்படி அந்த கு வரவேற்கும் குடிசைகள் என்ற தலைப்பில் கவிதை நூலை வெளியிட்டான் இந்த கவிதைகள்லாம் அவன் ப்ளஸ் டூ படிக்கும்போது ப்ளஸ் ஒன் படிக்கும்போதெல்லாம் ப்ளஸ் அப்பப்போ கவிதை எழுதிட்டு ஸ்கூலில் உதவாங்கிருக்கிறான் ஸ்கூலில் திறக்கிருக்கிறாங்க இந்த பையன் படிக்கிறதுக்கு லாய்க்கில்லலாம் சொல்லி அவன் வான் பண்ணியிருக்காங்க ஏன்னா அவன் மரக்கோணத்தில் இருக்கிற அவன் ப படித்த ஸ்கூலில் அது ஒரு எல்லாருமே விரும்புகிற ஒரு ஸ்கூல் விரும்புகிறேன்னா நூறுத்துக்கு நூறு மார்க் வாங்குற ஸ்கூல் மார்க்ல மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க தேர்வு மதிப்பெண் ஃபர்ஸ்ட் மார்க் இது மட்டும் தான் அந்த பள்ளி நோக்கம் எல்லா பெற்றோர்களும் உருந்தடிச்சு நல்லதான் சேர்ப்பாங்க நாங்களும் ரெண்டு பேரும் ஆசிரியர்ன்றதுனால நாங்களும் அதில் விரும்பி சேர்த்து சேர்த்தோம் ஆனா இவனுடைய மனநிலை அப்படி முழுமையா கவன பள்ளி கல்வியில் இல்லாமல் இப்படி சமூக சிந்தனையோடு ஓடிக்கொண்டிருப்பதை என்னால என்னால புரிந்து கொள்ள முடியல அந்த பள்ளியிலையும் ஒரே முறை இது மாதிரி இலக்கு கூட்டம் போட்டுட்டு மாணவர்கள் பேச சொல்லிருக்காங்க இவனையும் பேச வச்சிருக்காங்க ஈவன் சுயமா அவங்க ஆசிரியர்கள் அவங்க பள்ளி வளாகம் இதெல்லாம் பார்த்து கணக்கு வாத்தியை பார்த்து சயின்ஸ் வாத்தியை பார்த்து அவர்கள் எல்லாரும் போற்றி தான் பாராட்டி தான் பாராட்டி அருமையாக ஒரு கவிதை எழுதி மேடையில் வாசித்துட்டான் அதுதான் அவனுக்கு மிகப்பெரிய தண்டனையை வாங்கி தந்தது இந்த பையன் உருப்பட மாட்டான் இதுக்கப்புறம் இந்த பையன் பரீட்சை இல்லாமல் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குற பையன் இல்லை இவன் பின்னால போயிட்டான்னு சொல்லி ரொம்ப வான் பண்ணாங்க ஆனாலும் அழுதியும் சொல்லுவாங்களே அப்படி ஒரு அழுவியோட அந்த பள்ளியை விட்டு வெளியே வந்தான் வந்த பிறகு அந்த கவிதையை சேர்த்து வச்சுக்கிட்டே கோயம்புத்தூர் ஹாஸ்டல் இருக்கும்போது எல்லாத்தூர் கூட கூட சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த சொன்னான் உண்மையிலேயே அந்த புத்தகம் அவனுக்கு வெளியிட்டோம் இதை நான் விளம்பரமாக சொல்வதற்கு என்ன காரணம்னா அன்னைக்கு மேடம் சிவகாமி அவர்கள் வேலைவாய்ப்பு துறை கமிஷனராக இருக்கும்பொழுது அந்த புத்தகத்தை அவர்கள் வந்து வெளியிட்டு அவனை வாழ்த்தினார்கள் ஏன் இன்னைக்கு இப்போ பதினேழு வயசில் அவனுடைய எழுதின புத்தகத்தை ப பக்கம் படிச்சுட்டு உலகம் முழுக்க என்னுடைய எழுத்துக்கள் போகணும்னு அன்றைக்கி மேடம் சொன்னாங்க இன்றைக்கு உலகம் முழுக்க போன பிறகு அவன் அவன் அந்த அவனை வந்து மேடம் வாழ்த்த வாழ்த்த வேண்டும் என்பதுதான் தான் என்னுடைய விருப்பம் அந்த வகையில் மேடம் எவ்வளோ பிஸினாலும் ரொம்ப நாள் நம்மளை நேற்று தான் அந்தரம் தான் மேடத்தை தொடர்பு கொண்டு பேசி உடனடியாக அவர்கள் பங்கேற்றது என்னு உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஏன்னா அந்த இருந்து பார்த்துருக்குறாங்க அந்த வரிகளை அன்னைக்கு வாழ்த்தினார்கள் உலகம் முழுக்க சிறப்படைய வேண்டும் என்று அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை அவனை எப்படி பாதுகாத்து இருக்கிறது என்று நான் நம்புகிறேன் அந்த வகையில் அவனுடைய வளர்ச்சியில் பங்கேற்றிருக்கிற உங்கள் யாவருக்கும் கூட என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன் மிக சிறப்பாக வந்திருக்கிற அவனுக்கு அண்ணன்ன என்னுடைய மூத்த மகன் யுவான் அவர்கள் வந்திருப்பது அந்தோணிதாஸ் பாடகர் வந்திருப்பது இந்த என்னுடைய இசை தொடர்கள் வந்திருப்பது எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுகள் பிரிய மகள் கல்பனாவை நான் அதிகமாகவே பாராட்டி ஆக வேண்டும் உண்மையிலே அவன் கலங்குகின்ற பொழுதெல்லாம் வார்த்தையாலும் பல்வேறு த தளங்களில் அவனை பாதுகாப்பதில் அவர்கள் முனைந்து பங்கேற்று அவனுக்கு பெரிய உதவிகளை செய்து ஒரு உடுக்க இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் கலைவதாம் நட்பு என்று திருவள்ளுவர் சொன்ன மாதிரி எப்பெல்லாம் உதவி தேவை அந்த மாதிரி நேரங்களில் உதவுகின்ற ஒரு நல்ல நண்பராக இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அவர்களை பாராட்டுகிறேன் அவர் மட்டுமல்ல எப்போவுமே இருக்கிற சந்தர் அந்த சந்தர் அந்த மற்ற அங்கே இருக்கிற பாலச்சந்தர் அந்த டீம் எல்லாரையும் நான் மீண்டும் மீண்டும் பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் எல்லோருமே ஒரு குடும்பமாக அவனை தங்கியிருக்கிற வீட்டுக்கு வந்துட்டு சொன்னால் எல்லாருமே கும்பலவே இருப்பாங்க எப்பவுமே அவனு தனியாக பார்க்க முடியாது சரி இங்கே தான் தனியாக பார்க்கல வீட்டுக்கு வராடே சரி அவங்ககிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை பேசுன்னு பார்த்தா நாலு பேரோட வீட்டுக்கு வருவார் அவங்ககிட்ட எந்த ரகசியமும் எப்பவுமே பேச முடியாது அந்த மாதிரி ஒரு படையோட இருப்பதில் இருக்கு பெருமை அது இல்லாமல் ஏதோ இந்த இள வயதில் மாணவர்கள் எந்தயோ எப்படியோ பா பாதி மாறி போகின்ற காலமாக இது இருக்கிறதை நம்ம நம்ம எல்லோரும் அறிந்திருக்கிறோம் அந்த வகையில் அப்படி பா பாதி மாறி போகாமல் த தன்னையும் தன்னுடைய அறிவு சிந்தனையையும் தன்னுடைய நண்பர்களையும் கூட பயன்படுத்தி சமூக பார்வையாக இருப்பதும் சமூகத்திற்குண்டான விடியலை தேடுகின்ற அது பாதையாக இருப்பதும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது பெருமை அளிக்கிறது அந்த வகையில் இது பங்கேற்றிருக்கிற உதவி செய்த எல்லோரையும் இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் அது மாத்திரம் இல்லாமல் எங்கள் மாமியார் வள்ளியம்மா என்னுடைய துணைவியாருடைய அம்மா அதாவது பாட்டி அம்மா அம்மா நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் பள்ளி நாங்கள் வேலை கல்லூரியில் என் மனைவி பள்ளி தலைமையாக இருக்கிறாங்க நாங்கள் ரெண்டு பேரும் குழந்தைகளை பராமரிப்பது எங்களுக்கு ரொம்ப அதாவது நேரம் கிடையாதுன்னு சொல்கிறோம் எல்லாரும் சொல்கிற மாதிரி நேரம் கிடையாது ஆனாலும் அந்த பொறுப்பை எல்லாம் எங்கள் மாமியார் தான் எடுத்துக்கிட்டாங்க அதனால் என்னுடைய மகனையும் மகளையும் அவர்கள் பொறுப்பேற்று கொண்டார்கள் அன்பாக அவர்கள் தான் அவர்கள் நீங்கள் தூக்கி நிறு நிறுத்தியிருப்பது உண்மையிலே பெருமையாக இருக்கிறது அது மிக சிறந்த நன்றி உணர்வு என்று நான் நம்புகிறேன் என்னுடைய கடமையும் கூட அதில் சேர்ந்து அடங்கியிருப்பதாக நான் உணர்கிறேன் அந்த வகையில் பங்கேற்று என்னுடைய அப்பா வந்திருக்கிறார் அவர்கள் எல்லாம் கடுமையாக உழைப்பை செலுத்தியவர்கள் தான் பட்ட கஷ்டம் பிள்ளைகள் படக்கூடாது என்று சொல்லி வழக்கமாக சொல்லுவாங்கல்ல அதை நேரடியாக நின்று என்னை ஆளாக்கியதில் பெற்றோர்கள் அப்படி அர்ப்பணிப்போக இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள் நன்றி சொல்லுகிறேன் குறிப்பாக என்னுடைய தம்பி வந்திருக்கிற ஆலர் வந்திருக்கிறா தம்பி மனைவி செய்யாக வந்திருக்கிறாங்க அவர்கள் எல்லாம் ஒரு எல்லாமே நான் குடும்பமாக தனித்தனி குடும்பமாக இல்லாமல் எல்லோரும் குடும்பமாக ஒரே சிந்தனையாக பிறருக்கு உதவுவதும் சமூக பணி ஆற்றுவதும் தான் எங்களுடைய குடும்பம் நேராக நாங்கள் வளர்ந்து வருவோம் அதனால் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்னுடைய தங்கை வந்திருக்கு லைலாக வந்திருக்கிறது ஒரு பாட்டில் எங்கள் தங்கி கூட வச்சு ஆட வச்சுருக்கிறான் எப்படி இல்லை அதெல்லாம் எப்படி அப்படி ஒரு பதிவு இருக்குது இல்லை அது ஒரு நன்மை தானே என்றைக்காக இருந்தாலும் அது மாதிரி வந்து என்னுடைய மகள் ட டாக்டர் கனிமொழி வந்திருக்கு என்னுடைய மருமகன் வந்திருக்காரு டாக்டர் சிவராஜ் ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க உண்மையிலே அவர்கள் எல்லோரும் அவனுடைய பா பாடல்களை உற்சாகப்படுத்துறவர்களாக மேலும் வரிகளை மேம்படுத்துவதற்கு உதவுகின்றவர்களாக தொடர்ந்து இருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்மையிலேயே ஒரு குடும்பம் நாங்கள் வெற்றை பண ஆசை பற்றி மற்ற எதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுறதில்லை அப்பப்போ இருக்கிறோம் அப்பப்போ எதாவது செலவழிச்சா பரவாயில்ல சேர்க்கை சேர்த்து வைக்கிற விஷயம்லாம் எங்களுக்கு எப்பவுமே கிடையாது அதனால் இப்படி நண்பர்களோடு இருப்பதும் பிறருக்கு உறுதி செய்கின்ற அந்த அந்த செயல்பாடு உண்மையிலே மகிழ்ச்சி அளிக்கிறது தொடர்ந்து செயல்பட வைக்கிறது இன்னும் கூட நிறைய செய்ய வேண்டி இருக்கிறது அரக்கோணத்தால் அடிக்கடி எண்பத்தி பிறந்தநாள் விழாவில் மாலை நேரத்தில் தலித் தலிச்சுப்பையா அவர்களை கூப்பிட்டு வந்து கலை நிகழ்ச்சி நடத்துவோம் சுப்பையா அவர்கள் ஒரு இசை போர் நடத்துவார் அவருடைய பாடல்களுக்கு அவர் இசை போர் என்று சொல்லுவார் தலித் சுப்பையா அந்த தலித் சுபையா நான் வந்து அந்த பகுதியில் இருக்கிற ஒரு எம்ப்ளாயின்றதுனால நாங்கள் எல்லாம் சேர்ந்து நிகழ்ச்சி நடத்துவோம் நான் ஒரு ஆர்கனைஸ்ன்றதுனால இருக்கிறதுனால என் பையன் வீட்டில் இருக்கிறான கையில் அவனை கூட்டுவோம் வாடாட்டு கூட்டுவோம் அவ்வளோதான் நான் நிகழ்ச்சியில் ரொம்ப பிஸியாக இருப்பேன் நடத்திக்கிட்டு இருப்போம் அவன் எதிரில் உட்காந்துருப்பான் அவ்வளோதான் அவன் உட்காரிச்சிட்டு நான் வேலை இருப்போம் அப்படி தலித் சுபாய் அவன் பாடலை தூர இருந்து வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்தான் பேர் எனக்கு தெரியும் ஆனால் அது இவ்வளோ உள்வாங்கிருக்கிறான் என்பதெல்லாம் அவனுடைய படைப்புகள் வந்த பிறகுதான் நான் உணர்கிறேன் அப்படி பிள்ளைகளை இந்த மாதிரி வேலைகள்லாம் கூப்பிட்டு போகும்போது பிள்ளைகள் நாம் கற்றுக் கொடுக்காமல் இயல்பாக சமூகத்தை கற்றுக்கொள்கிறார்கள் மணிமேகல் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அதான் மணிமேகலையும் தலிசுபை அவருடைய பாடல்கள் எப்பவுமே அந்த அந்த மேடைகளில் அவர்கள் பாடும்பொழுது எதிரில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பான் கடைசியாக இவன் புத்தக வெளியீட்டுக்கு முன்னால் தலிசுபை அவர்கள் ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து இதை அந்த தம்பி கொடுக்கணும்னு சொன்னார் அவன் என் மகன் தெரியாது அவருக்கு ஏன்னா அந்த போய் ஏதோ ஒரு கூப்பிட்டு ஒரு பாட்டு பாடு வச்சா பாடலாம் அந்த பையனுக்கு கொடுக்கணும்னு சொன்னார் அப்படிங்களா அந்த மகிழ்ச்சிங்கன்னு சொல்லி நாங்கள் ஆர்கனைசர்ன்ற முறையில் சரிங்க ஐயா வாங்க ஐயா கொடுங்கன்னு சொல்லி அவர் அது வாழ்க்கை எழுதி கொடுத்தாரு கொடுக்கும் போது தான் சொன்னேன் என் பையன்தான் யார் அப்படி எங்கள் ஐயா ரொம்ப சந்தோஷப்பட்டார் அப்படி சுபையா அவர்கள் அவர்களுடைய பாடலை நேரில் கேட்டிருக்கிறான் கருத்துக்களை உருவாக்கியிருக்கிறான் அவருடைய எளிமை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கெல்லாம் அவருடைய எளிமை பிடிக்கும் நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா வேணா வானா வேணாம் இது பஸ்ஸா இருக்கு இது போதும் அதான் போதும் வேணான்னு போயிட்டே இருப்பார் அது மாதிரி ஒரு எளிமையான கலைஞர் ஆனால் கருத்தாழ மிக்கவர் மிக எளிமையாக எல்லாவற்றையும் சாடுவார் குறைகளை சாடுவார் ச சரியான செய்திகளை முன்வைப்பார் அதே மாதிரி இப்போ பாடிக்கிட்டே நடந்துக்கிட்டே இப்படி எல்லாரையும் எல்லோரும் கவனிக்கிற மாதிரி அந்த நிகழ்வு இருக்கும் அவருடைய பாடல்கள் அந்த மாதிரி அதே நிகழ்வுகளை கடந்த ஆண்டு தலிசுபையா அவர்கள் இப்பொழுது இல்லை ஆனாலும் கடந்த ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி இந்த நிகழ்வு நடக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க அறிவு வந்து அறிவு வந்து பாடணும்னு சொன்னாங்க அறிவு வந்து பாடி அதே செய்தி பண்ணி அதை ஜலிசுபையா ஸ்டைல்லேயே எல்லா பாடல்களையும் பாடி அவருடைய பாடல்களை பாடியது இல்லாமல் அவருடைய நடை இப்போ தலிசுபையா இல்லை என்ற குறையே இல்லை அறிவு தீர்த்துட்டான் என்று சொன்னாங்க அது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அந்த அளவுக்கு அது எங்களுக்கு பயனளித்தது என்று நான் உருவகிறேன் அந்த வகையில் பல்வேறு இலக்கைக் கூட்டங்கள் இது கூட்டங்கள் நடந்தாலும் எல்லாருடையும் ஆழ்த்துட்டு போவோம் மேடம் சிவகாமி அவர்கள் அதிகாரத்தில் இருக்கும்போதும் கூட இப்போ உங்களுக்கு அதிகாரம் உண்டு அரசு பணியில் அரசு பணியில் இருக்கும்போதும் கூட பல்வேறு சமூக பணிகளை செய்யும்போதெல்லாம் எல்லா கிராமங்களுக்கெல்லாம் போகும்போதெல்லாம் நான் போவேன் மனைவி வருவாங்க பிள்ளைகளில் எவ்வளோ வாய்ப்பாக வருவாங்க நம்ம போயிட்டு பிறகு தேன்மொழி பேச நம்ம சொல்லுவோம் உங்களுக்கு தேர்ன்மொழி மழைக்கு வச்சு பேசுவாங்க பிள்ளைகளில் ஒரு வருவாங்க அதனால அப்படி அவர்களோட இணைந்ததுனால சமூக பணியை தொடர்ந்து செய்வதற்கு அதில் இன்னும் பிசகாமல் நிலைத்து நிற்பதற்கு சிவகாமி மேடம் அவருடைய சமூகப்பணியின் வழிகாட்டுதல் எங்கள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய பிரயோஜனமாக வழிகாட்டுதலாக இருக்கிறது அவரோடு இணைந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற மணிமேகலை வந்திருக்காங்க பாகியலட்சுமி வந்திருக்காங்க துளசி பாக்யலட்சுமி வந்திருக்காங்க நிர்மலா மேடம் வந்திருக்காங்க அவங்க எல்லாரும் கூட இந்த நேரத்தில் நான் சொல்ல பட்டிருக்கிறேன் என்னுடைய துணைவியார் அவர்கள் சொல்ல பேசல இன்னும் ஒரு மணி நேரம் பேசுகிறாரு அவ்வளோ காத்திருக்கக்கூடிய நம்ம விளையாடலை அதனால அவங்க சார்பாக நான் பேசதாவே கருதுகிறேன் அவர்களுக்கு அவங்க பாட்டு ரொம்ப பிடிக்கும் ஆனாலும் இந்த பையன் ஆஃபீஸர் ஆவலையே என்ற குறை இருக்கும் காற்றம் அவனை என்னது வாழ்த்துவாங்க அதுக்கப்புறமும் இப்படி போயிடுற என்ன நினைப்பாங்க ஆனாலும் சமூக அந்த வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருப்பதனால தான் எங்களுக்கு இருக்கிறது அது சமூகத்திற்கு பயன்படட்டும் சமூக மேம்பட இணைந்து எல்லோரும் ஏராளமான இளைஞர்கள் இந்த சிந்தனையிலேயே கூடி நிற்பது என்பதே பெரிய விஷயம் அந்த வகையிலே இந்த கூடி நிற்கிற அனைத்து சமூக சிந்தனையுள்ள இளைஞர்கள் யாவருக்கும் கூட இந்த நேரத்தினோட பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிற அனைவருக்கும் தான்